நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மீனா டிவி.
திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் அதிமுக வாக்குச்சாவடி முகவர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் இரா.காமராஜ் எம்எல்ஏ குற்றச்சாட்டு கூறியுள்ளார். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் ஒன்றியத்தில் அதிமுக வாக்குச்சாவடி முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு கட்சியின் மாவட்ட செயலாளரான முன்னாள் அமைச்சர் இரா.காமராஜ் எம்எல்ஏ தலைமை வகித்தார். நன்னிலம் தெற்கு ஒன்றியத்தில் ஸ்ரீவாஞ்சியம், அச்சுதமங்கலம், ஆனைக்குப்பம், பனங்குடி, பேரளம் உள்ளிட்ட பல பகுதிகளில் வாக்குச்சாவடி முகவர்களை சந்தித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. கூட்டத்தில் தலைமை கழக பார்வையாளர் இளவரசன் கலந்து கொண்டு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் இரா.காமராஜ் எம்எல்ஏ பேசியதாவது: தமிழகம் முழுதும் 234 தொகுதிகளிலும் வாக்குச்சாவடி முகவர்கள் நியமிக்கப்பட்டு அனைத்து களப்பகுதிகளிலும் கள ஆய்வு செய்து ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்று வருகிறது. ஒரு பூத்துக்கு 9 முகவர்கள் என்கிற அடிப்படையில் 6 ஆண்கள், 3 பெண்கள் வீதம் பூத் கமிட்டி அமைக்கப்பட்டுள்ளது. என்றைக்கு தேர்தல் வந்தாலும் அதிமுக ஆட்சி அமைக்கும். இன்றைய இளைஞர்கள் அதிமுக வில் தான் பெருமளவு உள்ளனர். இன்றைய ஆட்சியாளர்கள் எதை பற்றியும் கவலைப்படுவதில்லை. குறிப்பாக விவசாயிகளை பற்றி கவலைப்படுவதில்லை. அரசு வாக்குறுதிகள் நிறைவேற்றவில்லை. 4 ஆண்டுகளில் பருவம் தப்பி மழை பெய்த காலங்களில் விவசாயிகளுக்கு நிவாரணமும் இன்சூரன்ஸும் வழங்கப்படவில்லை. இதுபோலவே தமிழகத்தில் மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என எல்லா தரப்பு மக்களும் நினைக்கிறார்கள். இவ்வாறு இரா.காமராஜ் எம்எல்ஏ பேசினார். இந்த நிகழ்வில் கட்சியின் அமைப்பு செயலாளர் டாக்டர் கே. கோபால், நன்னிலம் தெற்கு ஒன்றிய செயலாளர் இராம குணசேகரன், வடக்கு ஒன்றிய செயலாளர் சிபிஜி அன்பு, முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் சம்பத் உள்ளிட்ட ஒன்றிய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள், பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள், வாக்குச்சாவடி முகவர்கள் உள்ளிட்ட அதிமுகவினர் கலந்து
வணக்கம் நேயர்களே, நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ள மீனா டிவி பாருங்கள் மற்றும் மீனா குரல் மின்னிதழ் படியுங்கள். நன்றி.